நசலான சுண்ணத்தான தொழுகைகளை பொறுத்தவரையில் அதற்கென்று தனியான சட்டம் இருக்கிறது சுண்ணத்தான நசலான தொழுகை முன்பின் சுண்ணத்துக்கள் தொழுகைடைய தொழுகை இதுவல்லாத இன்னும் பல தொழுகைகள் இருக்கின்றன இந்த தொழுகைகளை பொறுத்தவரையில் இதில் நிற்பதா உட்காருவதா மார்க்கம் அந்த விருப்பத்தை தொழுகையாளிக்கு கொடுத்திருக்கிறது நீங்கள் விரும்பினால் நின்று கொண்டு சொல்லலாம் விரும்பினால் அமர்ந்து கொண்டு சொல்லலாம் நிற்பதற்கு சக்தி இருந்தாலும் கூட அவர் விரும்பினால் அமர்ந்து கொண்டு சொல்லலாம் ஆனால் கூலியில் ஒரு பெரும் வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அபிஹி சல் சொன்னார்கள் சொல்கைகளை யாராவது நின்று கொண்டு சொல்வார்கள் என்றிருந்தால் அதுதான் அவர்களுக்கு சிறப்பானது யாராவது ஒருவர் நின்று கொண்டு தொழ முடியுமானவராக இருந்து அமர்ந்து கொண்டு தொழுவார் என்றிருந்தால் நின்று கொண்டு தொழுதவருக்கு கிடைக்கிற கூலியில் சரி பாதி தான் அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள் அவருக்கு ஒரு கோடி என்றால் இவருக்கு ஐம்பது லட்சம் தான் கிடைக்கும் அவருக்கு பத்து கோடி என்றால் இவருக்கு ஐந்து கோடி கூலி சரிபாதையாக குறைக்கப்படுகிறது அரைவாசி கூலி தான் கிடைக்கிறது இது நசலான சொல்கைகளுக்கு இருக்கிற சட்டம் கூலி இவ்வளவு குறைக்கப்படும் பொழுது அதை நாம் எவ்வாறு செய்வது என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் தராவிகளுடைய தொழுகையாக இருக்கலாம் மனிதனுக்கு பூர்த்தியான விருப்பம் இருக்கிறது எப்படியும் சொல்லலாம் ஆனால் கூலி அரைவாசி தான் கிடைக்கும் இரண்டாவது தொழுகைகள் தனியத்துக்குரிய சகோதரர்களே சர்பான தொழுகைகளை பொறுத்தவரையில் சர்தான தொழுகைகளில் நின்று கொண்டுதான் தொழ வேண்டும் என்பது மார்க்கத்துடைய மிக உறுதிமிக்க ஒரு சட்டம் தொழுகையிலே இருக்கக்கூடிய அர்க்கான்களில் அதனுடைய ருக்குன்களில் ஒன்றுதான் சர்தான தொழுகைகளுக்காக நின்று கொண்டு தொழுவது ஒரு தொழுகைக்கு ருக்கு இருக்கிறது சுஜூத் இருக்கிறது இவற்றையெல்லாம் நாங்கள் அர்கான்கள் என்று சொல்கிறோம் இல்லாத ஒரு தொழுகை இல்லை இல்லாத ஒரு தொழுகை இருக்க முடியாது அதே மாதிரி ஒன்றுதான் சரதான தொழுகைகளில் நின்று தொழுவது என்பது அந்த தொழுகையுடைய அர்கான்கள் சேர்ந்தது அப்படி ஒன்று இல்லாமல் தொழுகையே இருக்க முடியாது இருந்தார்கள் அவர்கள் சொல்கிறார்கள் எனக்கு மூலம் என்று அந்த என்ற நோய் எனக்கு ஏற்பட்டிருந்தது நான் தூதர் அவர்களிடத்தில் சென்று என்னுடைய நோயை சொல்லி நான் எப்படி தொழ வேண்டும் பரதான தொழுகைகளை நான் எப்படி தொழுது கொள்வது என்று நான் அவர்களிடத்திலே பத்துவா கேட்டேன் நபிஹி சல் அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் பரதான தொழுகைகளை நீங்கள் நின்று கொண்டுதான் தொழ வேண்டும் உங்களுக்கு நிற்க முடியாத அளவுக்கு நோய் அதிகரித்து உங்களால் நின்று கொள்ளவே முடியாது போய்விட்டால் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு அந்த தொழுகையை வேண்டும் அப்படியும் உங்களுக்கு தொழ முடியாத அளவுக்கு நோய் அதிகரித்து விட்டால் பாலா ஜம்பின் நீங்கள் உங்களுடைய விழாப்புறத்திலே சாய்ந்தவர்களாக அந்த தொழுகையை நீங்கள் தொழ வேண்டும் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே சார்பான தொழுகைகளை பொறுத்தவரையில் அதிலும் சங்கடத்துக்குரியவர்கள் இருக்கிறார்கள் எல்லாராலும் நின்று கொள்ள முடியாது எல்லா கடமைகளையும் பூர்த்தியாக செய்து கொள்ள முடியாத சங்கடத்துக்குரியவர்கள் தொழுகையிலும் இருக்கிறார்கள் அவர்களை நாங்கள் நான்கு பகுதியினர்களாக அவர்களை நாங்கள் இனம் காணலாம் இருக்கிறார்கள் அவர்களால் தன்னுடைய கால்களில் நிமிர்ந்து நிற்கவே முடியாதவர்கள் இப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் மத்தியில் நூற்றுக்கு ஒரு வீதமும் இருப்பதில்லை பொழுது நூற்றுக்கு நூறு வீதமே இப்படிப்பட்டவர்கள் மசிதக்கு வருவதில்லை அதாவது தன்னுடைய இரண்டு கால் கால்களில் நிற்கவே முடியாதவர்கள் நடப்பது வேலை செய்வது அல்ல அவர்களால் நிற்கவே முடியாது என்று இது முதலாவது சாரார் இப்படிப்பட்டவர்களை பொறுத்த இரண்டாவது சாரார் அவர்களால் நிற்கலாம் ஆனால் பூர்த்தியாக செய்து கொள்ள முடியாது இப்படி ஒரு சாரார் இருக்கிறார்கள் இடுப்பிலே முதுகிலே இருக்கிற நோய்கள் அல்லது வேறு விதமான நோய்களின் காரணத்தினால் அவர்களுக்கு பூர்த்தியாக ருக்கு மட்டும் செய்ய முடியாது மற்றவைகளை செய்யலாம் என்று இருக்கக்கூடியவர்கள் மூன்றாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள் அவர்களுக்கு நிற்கலாம் ருக்கு செய்யலாம் சுஜூதை மாத்திரம் பூர்த்தியாக செய்து கொள்ள முடியாது என்று இருக்கக்கூடியவர்கள் நாலாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள் நிற்கலாம் ருக்கு செய்யலாம் சுஜூதும் செய்யலாம் அத்தகையா தோதுவதற்காக அவர்களால் அந்த குறிப்பிட்ட முறையிலே உட்கார்ந்து கொள்ள முடியாதவர்கள் இந்த நாலு சாராருக்கும் நாலு முறைகள் இருக்கின்றன முதலாவது சாரார் அவர்களால் அறவே நிற்க முடியாது வயிற்று வலியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அவரால் நின்று கொள்ள முடியாது அவருக்கு முதுகு வலி ஏற்பட்டிருக்கிறது நெஞ்சு வழி ஏற்பட்டிருக்கிறது அல்லது பல்வழி கூட இருக்கலாம் அந்த வலியுடன் அவரால் சரியாக நின்று கொள்ள முடியாது இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் நீக்க வேண்டியது கிடையாது அவர்களுக்கு அந்த வலியும் வருத்தமும் இருக்கிற வரைக்கும் அவர்கள் உட்கார்ந்து தங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்றலாம் இப்படிப்பட்டவர்கள் சங்கடத்துக்காக உட்காருவதற்கு அனுமதி இருக்கிறது பிறகு அவர்கள் எப்படி அமர வேண்டும் அதிலையும் மார்க்கம் முறை காட்டி இருக்கிறது எப்படி அவர்கள் அமர வேண்டும் அல்லாவுடைய நல்லடியார்களே முதலாவது இரண்டு இருப்புகள் இருக்கின்றன அந்த இரண்டு இருப்புக்களும் தான் தொழுகைக்குள்ளே இருக்கிற இருப்புக்கள் அதாவது முதலாவது அத்தகையா தோதும் பொழுது நாங்கள் ஒரு முறையிலே உட்காருகிறோம் அது ஒரு வகையான இருப்பு இரண்டாவது இருப்பு இரண்டாவது அத்தகையாத்தின் பொழுது நாங்கள் உட்காருகிறோம் இந்த வகையான இருப்பு இந்த இரண்டு இருப்புகளும் தான் தொழுகையுடைய இருப்புக்கள் ஆகவே நிர்பந்தமான நேரத்திலே அனுமதி பெற்று யாராவது அமர்வதாக இருந்தால் அவர்கள் இந்த இரண்டு இருப்புக்களுக்கும் முதலிடம் கொடுக்க வேண்டும் முடியுமாக இருந்தால் முதல் அத்தகையாத்திலே இருப்பதை போல அல்லது இரண்டாவது அத்தகையாத்திலே இருப்பதை போல அமர்ந்து கொள்ள வேண்டும் அப்படி முடியாது என்றிருந்தால் அந்த இரண்டு இருப்புகளை முடியாது என்றிருந்தால் அவர் தன்னுடைய இரண்டு கால்களையோ ஒரு கால்களையோ முன்னால் நீட்டி அமர முடியுமாக இருந்தால் அந்த விதத்திலே அமர்ந்து கொள்ள வேண்டும் செபிலாவை நோக்கி அவர் தங்களுடைய இரண்டு கால்களையோ ஒரு காலையோ நீட்டி உட்கார முடியுமாக இருந்தால் அப்படி உட்கார்ந்து கொள்வார் அல்லது சம்மானமிட்டு உட்கார்ந்து கொள்வார் இந்த அனைத்து முறைகளும் முடியாது என்ற பட்சத்தில் இறுதியாக அவர் ஒரு தன்னுடைய தனக்கு ஒரு உயரமான பொருளிலே அது ஒரு கதிரையாக இருக்கலாம் அல்லது வேறொரு பலகையாக இருக்கலாம் சிறிய ஒரு ஸ்டூலாக இருக்கலாம் ஒரு சிறிய உயரமான ஒரு இடத்திலே அமர்ந்து கொள்ள விரும்பினால் அப்பொழுது அவருக்கு அனுமதி இருக்கிறது பூமியில் அமர்வதற்கு முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும் காரணம் அபிஹி சல்லு அலேஹி வசல்லம் அவர்கள் வாழ்க்கையில் பல தடவைகள் நோய்வாய்ப்பட்டு கஷ்டங்கள் ஏற்பட்ட நேரத்திலே அமர்ந்து தொழுது இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் அமர்ந்தது பூமியில்தான் ஒரு தடவை குதிரையிலே சவாரி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த குதிரை வேகமாக பாய்ந்த காரணத்தினால் கீழே விழுந்து அவர்களுக்கு இடுப்பு வழி ஏற்பட்டிருந்தது அந்த நாட்களில் நபிஹி சல்லு வாலஹி வசலம் அவர்கள் அமர்ந்து தொழுதார்கள் பூமியிலே நிலத்திலே அமர்ந்து தொழுதி சரா நேரத்திலே கடுமையான காய்ச்சலுக்குட்பட்டிருந்தார்கள் நடந்து கூட வந்து கொள்ள முடியாது இரண்டு சஹாபாக்களுடைய தோல்களிலே கைகளை வைத்து இழுபட்டு கொண்டு வந்தவர்கள் நேராக சப்புக்கு வந்து நிலத்திலே அமர்ந்து கொண்டார்கள் அந்த காலத்தில் கதிரைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம் என்று சிலர் யோசிப்பதற்கு இடம் இருக்கிறது அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி அல்ல இப்பொழுது இருக்கிறது போல நல்ல தரமான கதிரைகள் இருந்தன மத்திலிருக்கு பக்கத்திலேயே இருந்திருக்கிறது சஹி முஸ்லீம் உடைய ரிவாயத்துல வந்திருக்கிறது ஒரு மனிதர் வந்தார் எனக்கு மார்க்கத்துடைய கூட இருந்த ஒருவருக்கு சொல்கிறார்கள் போய் கவிதையை எடுத்துக் கொண்டு வாருங்கள் இவருக்கு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் ஒரு கவிதையை கொண்டு வாருங்கள் அந்த சஹாபி சொல்கிறார்கள் நான் அந்த கதிரை கொண்டு வரப்பட்டது அந்த கதிரையை நான் பார்த்தேன் ஹிப் அதனுடைய கால்கள் இரும்பால் செய்யப்பட்டிருந்தது அப்படிப்பட்ட நல்ல கதிரை பக்கத்திலேயே வீடுகளில் இருந்திருக்கிறது ஆனாலும் அவர்கள் உட்காரக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் ஒவ்வொரு யுத்தங்களுக்கும் பின்னாலும் சஹாபாக்களில் ஒரு பெரும் பெரும் தொகையினர் பயங்கரமான காயங்களுக்கும் பயங்கரமான வெட்டுக்காயங்களுக்கும் உட்பட்டவர்களாக இருப்பார்கள் பெரும் பெரும் கட்டுகள் அவர்களுடைய கைகளிலும் கால்களிலும் போடப்பட்டிருக்கும் அந்த நிலைகளில் கூட அவர்கள் நிலத்திலே உட்கார்ந்து சொல்லக்கூடிய வழக்கம் தான் இருந்து வந்தது ஆகவே தான் முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும் இது முதல் சாரார் இன்று கொள்ளவே முடியாது அவர்களால் இரண்டாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள் அவர்களால் நிற்கலாம் ஆனால் பூர்த்தியாக ருக்கு மத்தம் செய்து கொள்ள முடியாது அவர்களுக்கு முதுகை வளைக்க முடியாது அல்லாவுடைய நல்லடியார்களே இவர்கள் எப்படி தங்களுடைய ருக்குவை அமைத்துக் கொள்ள வேண்டும் இவர்களுக்கு ருக்கு செய்வதற்கு முறை இருக்கிறது பூர்த்தியான ருக்கு என்பது ஒரு மனிதன் பூர்த்தியாக வளைந்து தன்னுடைய முழங்காலை பிடிக்கிற அளவுக்கு வளைவதுதான் பூர்த்தியான ருக்கு அந்த அளவுக்கு ஒருவருக்கு வளைய முடியாது என்றிருந்தால் தன்னால் எவ்வளவு வளைய முடியுமோ அந்த அளவுக்கு முதுகை வளைக்க வேண்டும் உடைய ஆரம்பம் முதுகு வளைவதிலிருந்து உண்டாகிறது அவர் தன்னுடைய முதுகை வளைத்து முடியுமான அளவு கீழே குனிய வேண்டும் இதுதான் அவருடைய ருக்கு அதற்கு கூட ஒருவருக்கு வளைய முடியாது கொஞ்சம் கூட வளைய முடியாது என்றிருந்தால் அவர் தன்னுடைய கழுத்தை மட்டும் நீயத்திலே வளைத்துக் கொள்வார் கழுத்தை கூட வளைக்க முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு கழுத்திலே போடப்பட்டிருக்கிறது வளைக்க முடியாது என்றிருந்தால் இந்த கட்டத்திலே இவர் ருக்கு உடைய நேரம் வரும் பொழுது உடைய நீயத்தில் தன்னுடைய கண்களை கீழே போட்டு ருக்கு செய்வார் நேராக பார்த்துக் கொண்டிருந்தவர் ருக்குடைய நீயத்திலே கண்களை கீழே போட்டுக் கொள்வார் அதுதான் அவருடைய ருக்கோ இதுதான் பூர்த்தியாக ருக்கு செய்ய முடியாதவர்களுக்குரிய முறை அல்லாஹுடைய நல்லடியார்களே இஸ்லாமிய சகோதரர்களே இப்படி இருக்கும் பொழுது ஒருவர் தனக்கு ருக்கு செய்ய முடியாது என்பதற்காக நின்றிருந்தவர் நேரம் வரும் பொழுது கதிரையில் அமர்ந்து கொள்வார் என்றிருந்தால் அவர் நிற்கவும் இல்லை ருக்கு செய்யவும் இல்லை அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது ஏனென்றால் அவர் அந்த தொழுகையில் ருக்கு செய்யவில்லை இவர் உட்கார்ந்து வளைய தேவையில்லை உட்கார கூடாது நின்றிருந்தவராகவே தனக்கு முடியுமான அளவு வலைய வேண்டும் ருக்கூ செய்ய முடியாது என்பதற்காக கதிரையிலே உட்கார்ந்து கொள்வது என்பது எங்கும் இல்லை யாரிடத்திலும் இந்த சட்டம் கிடையாது இது இரண்டாவது சாரார் மூன்றாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள் நிற்கலாம் ருக்கூ செய்யலாம் அவர்களுக்கு சுஜூதை மட்டும் பூர்த்தியாக செய்து கொள்ள முடியாது என்றிருப்பவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நாங்கள் முதலில் விளங்கி கொள்ள வேண்டும்

இரண்டு இரண்டு கைகளின் ஆறு உறுப்புகள் ஏழாவது அவருடைய நெற்றி இந்த ஏழு உறுப்புகளையும் நிலத்தில் வைப்பதற்கு பெயர் சுஜூ ஒருவருக்கு நோய் கஷ்டம் சங்கடத்தின் காரணத்தினால் இந்த எல்லா உறுப்புகளையும் பூமியில் வைக்க முடியாது என்றிருந்தால் அவருக்கு எந்த உறுப்புகளை வைக்க முடியுமோ அத்தனை உறுப்புகளை மட்டும் வைப்பார் அல் மைசூர் பொதுவான ஒரு சட்டம் இருக்கிறது எந்தெந்த சட்டங்கள் சரியத்தில் இருக்கின்றனவோ ஒரு மனிதனுக்கு அதிலே ஒரு பகுதியை செய்ய முடியும் ஒரு பகுதியை செய்ய முடியாத சங்கடமான நிலை இருந்தால் முடியுமான பகுதியை அவர் செய்தாக வேண்டும் இது மார்க்கத்திலே இருக்கிற ஒரு பொதுவான சட்டம் இப்பொழுது ஒருவருக்கு ஏது உறுப்புகளையும் வைக்க முடியாத அளவுக்கு நோயாக நோய் வாய்ப்பற்றிருக்கிறார் ஆனால் அவருக்கு நான்கு உறுப்புகளை அல்லது ஆறு உறுப்புகளை வைக்கலாம் என்று இருக்கிறது ஒரு உறுப்பை மட்டும் நெற்றியை மட்டும் வளைத்து கொண்டு போய் வைக்க முடியாது மற்ற ஆறு உறுப்புகளையும் வைக்க முடியுமாக இருந்தால் முடியுமான அந்த உறுப்புகளை அவர் கொண்டு போய் வைக்க வேண்டும் சுஜூதுக்கு போவார் முழங்காலை கீழே வைக்க முடியுமா அவர் அதை வைத்து அதற்கு பிறகு இரண்டு கைகளையும் வைக்க முடியுமாக இருந்தால் முடியுமான அளவு வளைந்து அந்த இரண்டு கைகளையும் வைத்துவிட்டு திரும்பி வந்து விடலாம் அவருக்கு நெற்றியை மட்டும் வைக்க முடியாது இவ்வளவுதான் அவருடைய சுஜூத் இப்படி செய்ய முடியுமான ஒருவர் தன்னுடைய நேரம் வரும் பொழுது கீழே வளையாமலும் கீழே செல்லாமலும் கதிரையிலே அமர்ந்து கொள்வார் என்றிருந்தால் இவர் நிற்கவும் இல்லை வளையவும் இல்லை பிறகு தொழுகையும் இல்லை இப்படி கூட வளைந்து கீழே போக முடியாது என்றிருந்தால் எந்த உறுப்பையுமே வைக்க முடியாது என்றிருந்தால் ருக்குவுக்கு வளைந்ததை விட கொஞ்சம் அதிகமாக சுஜூதுடைய நேரம் வரும் பொழுது அவர் வளைந்து கொள்வார் சுஜூதுடைய நீயத்தில் சுஜூதுடைய நீயத்தில் கொஞ்சமாக ருக்குவை விட கொஞ்சம் அதிகமாக வளைந்து கொள்வார் அது கூட வளைய முடியாது என்றிருந்தால் ருக்கு உடைய சுஜூதுடைய நேரம் வரும் பொழுது ருக்குவிலிருந்து மேலே வந்த ருக்கு முடிந்ததற்கு பின்னால் சுஜூதுடைய நேரம் வரும்பொழுது தன்னுடைய கழுத்தை மட்டும் வளைப்பார் அதுதான் அவருடைய சுஜூது ருக்குவுக்கு செய்வதை போல அதுவும் முடியாது என்றிருந்தால் தங்களுடைய கண் சாடை மூலமாக அவர் தன்னுடைய சுஜூதை செய்வார் கண்ணை கீழே போட்டுக் கொண்டால் அதுதான் அவருடைய சுஜூதாக மாறிவிடும் அல்லாவுடைய நல்லடியார்களே மூன்று வகையினர் நாலாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள் அவர்களுக்கு நிற்கவும் முடியும் ருக்குவும் செய்யலாம் சுஜூதுக்கும் போகலாம் ஆனால் அத்தகையா ஓதுவதற்காக அமர்ந்து கொள்ள முடியாது இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வது அத்தகையாஸ் ஓதுவது தொழுகையுடைய கட்டாய கடமைகளில் ஒன்றாக இருப்பது போல அத்தகையாஸ் ஓதுவதற்காக உட்காருவதும் கடமை இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வது ஆரம்பத்தில் நாங்கள் சொன்னது போல அத்தகையாத்துக்காக அமரும் பொழுது இந்த குறிப்பிட்ட இரண்டு உறுப்புகள் இரண்டு முறைகளில் இருப்புகள் இருக்கின்றன அந்த அந்த முறைகளிலே உட்காருவது அந்த ஒருவதற்கு அமர முடியாது என்றிருந்தால் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒன்றோ சம்மானமிட்டு அத்தகையாத்திலே அமர்ந்து கொள்ளலாம் அது கூட முடியாது என்று இரண்டு கால்களையும் நீட்டி தனக்கு வசதியான முறையிலே அந்த கால்களை நீட்டி அமர்ந்து கொள்ளலாம் அதற்கும் முடியாது என்று உயரமான ஒரு பொருளை அல்லது கவிதையை அத்தகையாத்துக்காக மட்டும் அவர் அமர்வதற்கு பாவிக்கலாம் ஒருவருக்கு அத்தகையாத்தில் மட்டும்தான் உட்கார முடியாது என்றிருந்தால் அந்த இடத்தில் மட்டும்தான் அவர் கவிரையை அல்லது அமருவதற்குரிய சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் வேறு சந்தர்ப்பங்களை அவர்கள் வேறு சந்தர்ப்பங்களில் அவர்கள் அமர்ந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் நல்லடியார்களே இதுதான் தொழுகையிலே இருக்கிற சட்டம் எப்படி ஒரு தொழுவதில் நாங்கள் முக்கியத்துவம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமோ அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலும் எங்களுக்கு கவலை இருக்க வேண்டும் இந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றிருந்தால் வந்திருக்கிறது கியாமுத்ரிய நாள் ஒரு மனிதன் வருவான் எழுவது வருஷங்கள் தொழிலிருப்பான் அவனுடைய ஒரு தொழுகை கூட ஏற்றுக்கொள்ளப்பட்டே அமல்களை செய்வது எப்படி முக்கியமோ அந்த அமல்களை ஏற்றுக்கொள்ள வைப்பதும் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது ஆகவே இந்த விடயங்களில் நாங்கள் ஒவ்வொருவரும் கவனத்தில் விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் அத்துடன் நம்முடைய வீடுகளில் சில பொழுது வயோதிபர்கள் முதியோர்கள் அவர்கள் விரும்பிய விதத்திலே உட்கார்ந்து கொண்டும் அவர்கள் கூட இருக்கலாம் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது அவர்களுடைய அவர்களுக்கு முறையை சொல்லிக் கொடுப்பது பொறுப்பாக இருக்கிறது மசிதிகளை பொறுத்தவரையில் முழுவத்துடைய காலத்தில் இருந்து நாங்கள் புதிதாக ஒரு முறையை அறிமுகப்படுத்தி விட்டோம் ஒன்றுக்கு பல தடவைகள் நாங்கள் கைசேதப்பட வேண்டியிருக்கிறது எத்தனையோ மசித்களுக்கு போய் பார்த்தால் கதிரைகளில் அமர்ந்து தொழக்கூடியவர்களுக்காக ஒரு பகுதியை அப்படியே ஒதுக்கி விடப்பட்டிருக்கிறது பலது இடது பின்பக்கங்கள் என்று ஒரு பகுதியை அப்படியே ஒதுக்கிவிட்டார்கள் போய் பார்த்தால் ஏதோ அந்நிய ஆலயங்களுக்குள்ளே வந்ததை போல உணர்வு ஏற்படுகிறது அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த முறை இந்த மாதிரியான ஒரு காட்சி இந்த மாதிரியான ஒரு முறை பூவத்துடைய காலத்தில் இருந்து ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் கழிந்திருக்கின்றன எந்த காலத்துடைய சரித்திரத்திலையும் எந்த ஒரு மசிதிலையும் எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஊரிலும் நாங்கள் காண முடியாது வீடுகளை கட்டுவதில் தான் நாங்கள் மார்க்க சட்டத்தை உலமாக்கிற இடத்திலே கேட்கவில்லை பட்சம் மசிதிகளுடைய ஒவ்வொன்றுக்கும் சட்டம் இருக்கிறது இந்த மின்பருக்கு எத்தனை படிகள் அமைய வேண்டும் மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது எந்த பக்கத்திலே இருக்க வேண்டும் மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது மசிது முன்பக்க சுவர் எப்படி அமைய வேண்டும் மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது மசிதுக்குள்ள எதையாவது கொழுகலாமா அது ஃபேனாக இருக்கலாம் லைட்டாக இருக்கலாம் சட்டம் இருக்கிறது மஸ்ஜிதுடைய சஜ்ஜாதா இந்த முசல்லா எப்படி அமைய வேண்டும் அதற்கு மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது மஸ்ஜி வரக்கூடியவருடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும் சட்டம் இருக்கிறது மார்க்கத்திலே மத்தி இருக்கிற அறைக்கு என்ன சட்டம் மத்தி இருக்கிற என்ன சட்டம் மேல் மாடியில் கலா அமைக்கலாமா முடியாதா அங்கே ஹம்மாம் குளியல் அறைகளை அறை முடியுமா முடியாதா மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது ஒவ்வொன்றுக்குமே சட்டம் இருக்கிறது இங்கே பேசுவது சட்டமிடுவது அமைதியாக இருப்பது தூங்குவது சாப்பிடுவது இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் இங்கிருந்து வெளியே செல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் சட்டம் இருக்கிறது மஸ்ஜிதை தோண்டி அங்கிருக்கக்கூடிய மண்ணை எடுத்து வெளியே கொண்டு போகலாமா அதற்கு மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது வெளியில இருக்கிற மண்ணை கொண்டு வந்து இங்கே போடலாமா அதற்கு சட்டம் இருக்கிறது உடைந்த பொருள்களை என்ன செய்ய வேண்டும் சட்டம் இருக்கிறது கதிரையை கொண்டு வருவதற்கும் கதிரையை போடுவதற்கும் சட்டம் இல்லாமலா இருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே இளமைகள் மாற வேண்டும் நிலைமைகள் மாற வேண்டும் பலரும் கவலைப்படுகிறார்கள் எப்படி சொல்வது எப்படி சொல்வது என்ற சில பொழுது அறிவு இல்லாத காரணத்தினால் உள்ளே கொண்டு வந்த கதிரைகளை வெளியே எடுக்க போய் எத்தனையோ மசிதகளில் சண்டை சச்சரவு அடிதடி வந்திருக்கிறது இந்த நிலைகளுக்கு நாங்கள் வந்துவிடக்கூடாது யாரும் நினைக்க கூடாது இப்படி எல்லாம் சொல்லி எங்களுக்கு இருக்கிற சீட்டை பறிக்க போறாங்களா அல்லாவுடைய நல்லடியார்களை இது சீட்டு பறிக்கிற விஷயம் இல்லை இந்த ஆசனங்களை பறிகொடுப்பது ஆசனங்களை பறிகொடுப்பது போல அல்ல இது எங்களுக்கும் ரப்புக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம் என்னுடைய தொழுகைக்கும் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் மறுக்கப்படுவதற்கும் இடையில இருக்கிற விஷயம் ஒவ்வொருவரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுகிறோம் வருகிறோம் என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே கருத்தனை காட்ட வேண்டும் அல்லாஹ் அபூர் ஆலமின் நம் அனைவருக்கும் அவனுடைய தீனை சரியாக புரிந்து செயல்படக்கூடிய பாத்தியத்தேன சீபாகுவானாக